ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிறுநீர் மலம் கழிக்கிறத வந்து தவறாக கழிக்காதீங்க. ஏன்னா அப்படி க கழிச்சிங்கன்னா சரியாக வெளியேறாது. என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு நீங்கள் யோசிப்பீங்க. பட் ஆனால் உண்மை அதுதான். எப்படின்னா, பழங்காலத்து முறையிலலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, யூரின் அடிக்கையில் உக்காந்து அது மாதிரி தான் அடிப்பாங்க. அதே மாதிரி பாத்ரூம் இருக்க போகிறதா இருந்தால் கூட அந்த காலை தாங்கி உக்காந்து தான் இருப்பாங்க. பட் ஆனால் இப்போ இந்த இந்த ஜென்ரேஷனில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, யூரின் வந்து நின்றுக்கிட்டே அடிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்ரூம் கழிக்கிறத கூட நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க, சும்மா உக்காந்துட்டு போகிற மாதிரி. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சரியாக வந்து யூரின் வந்து வெளியே, அதாவது மலம் வெளியேறாத வெளியேறாது. அதேமாதிரி யூரின் நின்றுட்டு அடிச்சிங்கன்னா சரியாக சிறுநீரும் வெளியேறாது. அதனால் பல தொந்தரவும் ஏற்படும். இதே நீங்கள் வந்து ஒரு ரொம்ப நேரம் சிறுநீரை அடக்கி வச்சு அப்புறம் வந்து அப்படி வெளியில் விடும்போது நீங்கள் வந்து உக்காந்து அந்த காலை தாங்கி இது பண்ணி உக்காந்து இது பண்ணிங்கன்னா நம்ம சிறுநீர் பையங்கிறது வந்து நல்லா விலகி கொடுத்து இருக்கிற சிறுநீர் எல்லாத்தையும் வெளியேற்றிடும். பட் ஆனால் நின்றுக்கிட்டு நீங்கள் இது மாதிரி சிறுநீர் கழிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது மாதிரி தேங்கி நிற்கும். அதுவே வந்து கல்லாக கூட ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ சிறுநீரும் சரி மலமும் சரி கரெக்டாக எந்த நேரத்தில் வருதோ அந்த நேரத்தில் வந்து ரெண்டையும் வெளியேற்றிடுங்க. ஏன்னா நம்மளோட கழிவுகள், உடல் கழிவுகளை கண்டிப்பாக வெளியேற்றி ஆகணும். அதை விட்டுட்டு அதாவது அடக்கி வச்சுருந்து அதுக்கப்புறம் போகலான்னு தான் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நோய் ஏற்பட நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ முடிச்சது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத். நன்றி, வணக்கம்.